புகார் கொடுக்கிறாங்க உயர் அதிகாரிகிட்ட அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோயில் பட்டாத்துக்கு அது இருக்கிறதும் பரம்போக்கில் இருக்கிறது தனியா ஒரு ராமசாமி கந்தசாமி முனுசாமி கோயந்தசாமி ஏதோ ஒரு மனுஷன் கட்டியிருந்தாலும் கூட கோயில் கட்டிட்டு அது உள்ள போறது பொது சொத்தாய் போயிருக்கு

கோயில எரிக்க வேண்டாம் கடையை எரிக்க வேண்டாம் ஒண்ணுமே பண்ண வேண்டாம் தாலுக்கா ஆபீஸ்ல வரையர்களை கோயில் கும்பிடுறதுக்கு உடமாட்டேன் அப்படின்னு சொன்னா பாரு யாராவது அந்த ஏ தரப்பு பி தரப்புல உட்கார்ந்தானோ அந்த குடியானவங்க சார்பில் உட்கார்ந்தவங்க அத்தனை பேருமே இப்ப வன்பொருள் கருத்து சட்டத்தில் போடப்படும் ஏன்னு கேட்டா கோயிலுக்குள்ள இவனை விடுறதுக்கு சின்ன கட்டம் விடுறதுக்கு எனக்கு முடியாது

நூறு பேர் பந்தையில் சொல்லியிருப்பான் குடியார்ந்தருவில் கோயில்கிட்ட ஆயிரம் பேர் சொல்லியிருப்பான் பரையிற கோயிலுக்குள்ளே விடக்கூடாதுன்னு அதெல்லாம் முக்கியம் இல்ல அரசாங்கம் ஒரு பட்டியல் வச்சுருந்தது இல்லையே ஏன் திறப்பு பிஎஸ் இவங்களை நான் கோயிலுக்குள்ளே அனுமதிக்க மாட்டேன்னு எவன் சொன்னாலும் அவனை அவன் அத்தனை பேர் பிசிஆர் வழக்கத்தில் பதிவு பண்ணணும் ஒன்று ரெண்டாவது இந்த கல்லூரி சம்பவத்தில் தீ வைப்பு சம்பவத்தில் வீடு பட்டுல வீடியோவை வரையர்களை அடிக்கிறத மட்டும் தான் நம்ம மாற்று அடி கூட ஒரு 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 வீடியோ பார்த்தேன் பையன் பையன் அக்கா தெய்வான அனுப்பிச்சிருந்தாங்க தெய்வானு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை அதெல்லாம் பேச அந்த கெட்ட வார்த்தை நம்ம கிட்ட வாங்கி நம்ம கிட்ட கும்பிடுறதுக்கு உள்ள வரலாமா நம்ம கேக்குறாங்க அப்படின்னு சொல்றான் நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கும் பொருளாதாரத்துல படிப்புல எல்லாத்துலயும் நம்ம சமமா வந்தோம் சமத்தை வந்து மீறிட்டு கூட வந்துக்கிறோம் வேசனரிசி தான் அவங்க தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க தலைவர் வேணா கோடி கோடியா பண்ணி அடக்கட்டில சொத்தை வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல உறுப்பினர்கள் ரேஷன் அரிசி தான் தின்னு ஆனா நம்ம ஆளுங்க ரேஷன் அரிசி தின்றதுல முன்னா பத்து ரூபா கம்மியான போட்டாலும் நொய் அரிசியாச்சும் வாங்கித்தான் நாம தின்னுக்கிட்டு இருக்கிறோம்

அந்த தாசில்தார் முன்னணி நடந்துச்சுல இந்த தாலுகாவுடைய மேஜிஸ்ட்ரேட் தாலுகா தாசில்தார் முன்னணி நடந்துச்சு அந்த கூட்டத்தில் இந்த சாதி உள்ள போர் சொன்னா இல்லை அவன் எவன் சொன்னான் அந்த தரப்பு வந்த பத்து வந்தான் அந்த பத்து பேருக்கு மேலேயும் வழக்கு பதிவு எஸ்எஸ்டாக்கு போடணும் அதுதான் சட்டம் உயர் சாதி இந்து தாழ்த்தப்பட்ட பொது கோயிலுக்கு போக முடியும் சொன்னா அது எஸ்எஸ்டாக்கு தான் இன்னும் ஒன்னும் போலீஸ் போடல நாம ஒற்றுமையா இருந்தா மட்டுமே இந்த நாலு இருக்கிற மக்கள் பூரா பெண்கள் தான் அவதிப்படுறாங்க வேற யாரும் அவதிப்படல ஆண்கள் பூரா மயில் ஓடிட்டாங்க பெண்கள் தான் பெரிய படிச்சு கொடுத்துறாங்க நம்ம தலைவர் திருமாவன் வந்து வந்து அதிகாரி பேசிட்டு இருக்காரு ஒரு ரெண்டு நாள் பொறுத்தீங்கன்னா அவங்க அதிகாரிட்டு பேசி முறைப்படி பேசி மேலும் இருக்கிற அந்த அக்யூஸ்ட் கோயிலுக்கு முறை கூட சொன்னால அந்த அக்யூஸ்ட் கைது பண்றதுக்கு நான் முயற்சி பண்ணி ஆகணும் அதுக்கு மேலே வேலை நம்ம செஞ்சாகணும் மேலும் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு வரணும் அதையும் தாண்டி இன்னொன்று இருக்கு இதே காடைப்பட்டி தாலுகாவில் காடைப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் கேமூருன்ற ஊரில் இதே போல எம்பிசி மக்களுக்கும் எக்ஸி மக்களுக்கும் ஒரு தகராறு வந்தது ரெண்டு தரப்புலையும் சிறைக்கு போனாங்க ரெண்டு தரப்புலயும் சிறைக்கு போகாதவங்க மேல வழக்கம் இருந்தது நாளைக்கு முன்னிலையில பேச்சுவார்த்தை பண்ணி எல்லாரையும் ஒரே நாள்ல வெளியே விட்டாங்க இந்த வழக்குல வெளியே விட முடியாது ஏன் விட முடியாதுன்னா ப்ராப்பர்ட்டி தமிழ்நாடு ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் பொருள் சேதம் சேதமாய்க்குது அது எவ்வளவு சேதம் மதிப்புன்னு அவன் ஒரு இன்ஜினியர் ஒரு யூனியன் ஆபீஸ்ல இருக்கிற

நஷ்டமாயிருக்குதுன்னு நஷ்டமா அந்த இருபது லட்சம் இந்த உள்ள போயிருக்கிற பறையிறைய பன்னெண்டு பதிமூணு பேருந்து நாளைக்கு சொல்லுவோம் நம்ம இருபது லட்சத்துக்கு எங்க போவோம் நம்ம காடு கரைங்க ஏற்கனவே நம்ம பாட்டம் போட்ட கிட்ட எள்ளி வாங்கிட்டாங்க

வயசான <laughs> கடையெல்லாம் வச்சு உட்காந்து அதெல்லாம் நம்ம நடுவுல கடர் இருக்குது. ஏய் அந்த அப்பா வருஷத்துல ஒரு நாளைக்கு கோயில் கூட போறோம் எங்களுக்கும் மாட்டாங்க அவங்க அவங்க அந்த மாதிரி என்ன தெரியணும் எல்லாமே நாங்க பண்ணணும் பெருமை கையில ஒரு காய்கறி கோடியை கொடுத்து நேரத்தில் போய் அனுப்புற அந்த பொண்ணை அடிச்சு அனுப்புறாங்களா இல்லையா நாமுதுலேயே பெருந்தல் மகர் சேதனங்க கேமரா போம்பதுக்கு இடையான கொண்டு வந்து மைக் போட்டு வச்சிடுச்சு நான்தான் தள்ளி கண்டு போய் எடுத்தேன் அப்படி நம்ம மைக் போட்டு வச்சிட்டு தள்ளி வந்து போய் எடுத்தா நம்ம இந்த ஊரை சுத்தி பார்த்தினா கரெக்ட்டா நமக்கு தெரிஞ்சு இருக்குது நம்ம பலேஸ் எல்லாம் இருக்குது ஹே நீ சொல்லு பாரு இந்த பாடு இது எത്ര வேணும் தூக்கிட்டே பா அங்க பவுண்ட்ல வைக்கنا பாரு சொல்லு கோடி ஐசு आइसो मालाला का मतलब का आया इंडिया ने जी ने उसको அடிचिरुगा पात्या आदा ना इन